அவர் என்ன கேட்கிறாருன்னா சூனியத்தை பற்றியும் ஹாரூத் மாரூத்ங்கிற வானவர்களை அந்த ஹாரூத் மாரூத்துக்கு வேலை வருதுல அதை பற்றியும் ஒரு விளக்கம் கேட்கிறார் ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு கேட்டா சூனியம் என்பதும் ரொம்ப தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் நிறைய பேர் வந்து இந்த சூனியத்தை சொல்லி அஜர்த்துமார்கள்லாம் மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க ஏதாவது வைத்த வழி தலை வழின்னு போனோம்னா உனக்கு சூனியம் வச்சிருக்காங்க ஏவல் வச்சிருக்காங்கன்னு சொல்லிடுறாங்க சூனியம்னா என்ன பில்லி ஏவல் சூனியம் பல பேர் அதற்கு இருக்குது இதுக்கு என்ன ஆதாரம் காட்டுவாங்கன்னு கேட்டா நபிகள் நாயகத்துக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க சூனியம் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சில ஹதீசுகளை காட்டுவாங்க ஆனால் குரானை நம்ம எடுத்து பார்த்தோம் சொன்னா நபிகள் நாயகத்துக்கு சூனியம் வைக்க முடியாது எந்த மனிதனும் சூனியம் வைக்க சூனியம் வைக்கப்பட்டதாக சொல்வது தப்பு அப்படின்னு குரான் எல்லாம் வந்து டிக்ளேர் பண்றான் காலம் வாலிமூனு இን தத்அமீஉனே இல்லா ரெஸுலு மஸஹூரா அநியாயக்காரர்கள் சொல்கிறார்கள் சூனியம் செய்யப்பட்டவரை தான் நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்று அநியாயக்காரன் சொன்னானே நல்லா சொல்றான் அப்ப நபிகள் நாயகத்துக்கு சூனியம் வைக்கப்பட்டதாக யாராவது சொன்னால் அவன் அநியாயக்காரன் அப்படின்னு குர்ஆன்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது அதனால இன்னும் பல வசனங்களுக்கு முரணாக இருக்கிறதுனால சூனியம் என்பது ரசூலுல்லாவுக்கு வைக்கப்பட்டதாக சொல்வது தப்பு அது சரியான செய்தி இல்லை என்று நம்ம சொல்றோம் அந்த செய்தியில் எப்படி வருதுன்னு கேட்டா நபிகள் நாயகத்துக்கு சூனியம் வச்ச உடனே செஞ்சது செய்யல அந்த அரிசியில் வருது எப்படி வருதுன்னா சூனியம் வச்சுட்டாங்களா எகுதிகள் வச்ச உடனே ரசூல்ல என்ன பண்ணிட்டாங்களா செஞ்சதை செய்யல என்றாங்களா செஞ்சேன்னு சொன்னாங்களாம் இப்படி ரசூல்ல சொல்லி இருந்தா குரானே டவுட் ஆயிருமாங்க இப்ப குரான்ல இல்லாத குரான் சொல்லி இருந்தா குரான்ல உள்ளத குரான்ல இல்லைன்னு சொல்லி இருந்தா அப்ப ரசுல்லாவை காப்பா வகிய காப்பாத்துறாங்க யாரை காப்பாத்தணும் ரசுல்லாவுடைய சுய நினைவை காப்பாற்றணும் அவங்கள மெண்டலாக்கி விட்டுட்டால் வகிய தப்பா போயிடும் குரானை தப்பா போயிடும் அப்ப ரசூல் சல்லா அலி செல்லம் அவங்களையே மெண்டலாக்கி விட்டாங்க என்று சொன்னா அப்ப மெண்டலான ஆள் உளர்னது குரான் சரியா இருக்குமா அதனால வந்து குரான் அல்ல பாதுகாப்போங்கிறான் குரான பாதுகாக்கிறதா இருந்தால் அதை கொண்டு வந்தவருடைய சிந்தனையை பாதுகாக்க வேண்டும் அவர் சிந்தனையில் குழப்பம் ஏற்பட்டால் குரான் எப்படி பாதுகாக்கப்படும் ஒரு ஒருத்தன் நம்ம இப்ப நபிகள் நாயகத்தை அந்த மாதிரி சில ஹதீஸ் இருக்கிறது அது இஸ்லாத்தினுடைய பேசிக்கை தகர்க்கிற காரணத்தினால் அது சரியில்லை நபிகள் நாயகத்துக்கும் சூனியம் செய்யல யாரும் யாருக்கும் சூனியம் செய்ய ஏறாது என்பதை நம்ம வந்து தெளிவாக சூனியம் தலைப்பில் ஒரு நூல் எழுதிருக்கிறோம் அதில் நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம்